ரொம்ப டேஸ்டியான வத்த குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஆரோக்கியமான குழம்பும் கூட. இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் நல்லா ஹெல்த்தியான குழம்பு வகைகள், பொரியல், அப்புறம் லஞ்ச் பாக்ஸ் வீடியோலாம் வரும். இதில் வந்து எந்த கலர் பொடியோ எந்த ஆயிலெலாம் அதிகமாக நான் சேர்க்குறதில்ல. நீங்கள் இந்த மாதிரி இந்த குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு ஃபுட் ரெசிபி நான் போட்டுட்ருக்கேன். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுருங்க. இதில் வந்து நல்லெண்ணெய் தான் இதில் கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டுட்டு சுண்டை வத்தல் வீட்டிலே ரெடி பண்ணது தான், அதையுமே நீங்கள் போட்டு விட்ருங்க. அந்த எண்ணெயிலே பொரியட்டும். அப்புறமா ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறமா அது கொஞ்சம் வதங்கி வந்ததும் ஒரு பத்து சின்ன வெங்காயமும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த குழம்பு செய்யும்போது ஃபஸ்ட்டே பூண்டு சின்ன வெங்காயம்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். நல்லா வெயில் டைமில் வீட்டிலே சுண்டை வத்தல் நிறைய கிடைக்கும். அதை நம்ம வந்து காய போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சோன்னா நமக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் வாங்குகிற சுண்டை வத்தல் அவ்வளோ டேஸ்ட் வராது. இதுக்கு வந்து ஒரு தக்காளியும் ஒரு பெரிய வெங்காயமும் அரைச்சி ஊற்றிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வீட்டிலே ரெடி பண்ண குழம்பு தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி வந்து நல்லா பிசைஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு கொஞ்சமாக தேங்காய் ஊற்றணும். இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் ஊற்றும் போது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வரும். தேங்காய் வந்து பாலும் ஊற்றிக்கலாம், தேங்காவும் அரைச்சும் கொஞ்சமாக நல்லா அரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வெந்து வரட்டும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொதித்து நல்லா வெந்து வந்ததும் சிம்மில் விட்டுக்கலாம். இந்த பீஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும். இந்த குழம்புக்கு முக்கியமானதே நல்லெண்ணெயும் இந்த வெல்லம் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். சிம்மில் வச்சுட்டு ஒரு துண்டு வெல்லத்தை போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான், டேஸ்டியான சுண்டை வத்தல் குழம்பு ரெடி.